அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா, மிக மிக பிரதானமாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாம் எப்படி வெளிவரது, அதற்கான ஒரு சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செய்வதனால் உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளிவரலாம். அதை பற்றின வீடியோ தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்துட்டு கடன் பிரச்சனால தான் நிம்மதி இழந்து இருக்கிறாங்க. அந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளிவர்றதுக்கான நிறைய முறைகள் வந்து நம்மளுடைய சித்தர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பார்த்து தான் நிறைய விஷயங்கள் நாம் ஒன்று ஒன்றா நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம பிரச்சனையிலேருந்து வெளிவந்துட்டுருக்கோம். அதில் ஒரு சக்தி வாய்ந்த முறையை பற்றி தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு கடன் பிரச்சனை தாங்க முடியாத அளவுக்கு இருக்குதுன்னா அதிலிருந்து வெளிவரத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா முதல்ல ஸ்டார்ட் பண்ணக்கூடியது ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் ரொம்பவே நல்லது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். ஸோ அன்றைய நாளில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர்றதுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு சூரிய உதயத்தின் பொழுது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் கையில் ஒரு பிடி கொள்ளு எடுத்துக்கோங்க. அந்த கொள்ளை வச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து நின்றவாறு இருபத்தி ஏழு முறை உங்கள் தலையை சுற்றவும். இதை மாதிரி நீங்கள் சுற்றும்போது நீங்கள் என்ன சொல்லி சுற்றணும்னா, உங்களுடைய கடன் விரைவில் தீர வேண்டும், அதற்கான வருமானம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சூரிய பகவானிடம் வேண்டிக் கொண்டே சுற்ற வேண்டும். இதை மாதிரி நீங்கள் சுற்றுறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சீக்கிரமாக தீர்ந்து அதிலிருந்து நீங்கள் ஈஸியாக வெளிவந்துடலாம். இதை மாதிரி நீங்கள் இருபத்தி ஏழு முறை சுற்றி விட்டு அந்த கொள்ளு என்ன நீங்கள் பண்ணணும்னா பறவைகளுக்கு நீங்கள் போட்டுடலாம். போடுறது மூலமாக பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறையிறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போது இது எத்தனை நாள் செய்யணுன்றது பார்த்திங்கன்னா பதினோரு நாட்கள் செய்யணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். காலையில் சூரிய உதயத்தின் போது ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை மாதிரி ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து பதினோரு நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். இதை மாதிரி செய்யறது மூலம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதை நீங்கள் நல்லாவே உணரலாம். உங்களுக்கு ஜாதகத்தால் ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தால் கூட இந்த பரிகாரத்தின் மூலம் அது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். இது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை. செய்து பாருங்கள், கை மேலே பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.